இப்போ ட்ரைபிள்குள்ள காதல் கல்யாணம் நடக்குதா? ட்ரைபிள் காதல் கல்யாணம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? coimbatore ல ஒரு case ஆச்சு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. நாகாலாந்துல இருந்து மணிப்பூர்ல இருந்து ஒரு பையனும் பொண்ணையும் இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க, love marriage. எனக்கு தெரிஞ்சது death ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் அங்கிருந்து பிழைக்கிறதுக்கா இங்கே வந்திருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் they belong to two different tribes.
ட்ரைப்ஸ்குள்ள இருக்கக்கூடிய
ரெண்டு ட்ரைப், ரெண்டு கம்யூனிட்டி. நாகாலாந்துல இருபது ட்ரைப் இருக்குங்க. அது எஸ்டின்னு பார்க்குறோம்.
நம்ம எஸ்டின்னு பார்ப்போம்.
அவன் இருபது ட்ரைபுக்குள்ள அவனுக்குள்ள மாற்றி மாற்றி கிளம்பிட்டான். அவனுக்குள்ள ஹைரார்கி இருக்குது, அவனுக்குள்ள ஹைரார்கி இருக்குது. இந்த ஹைரார்கி மனசுக்குள்ளே இருக்குது. அவன் அவன் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறான். இப்போ ஊட்டியில் நாலு ட்ரைப் இருக்காங்க. படுகா, கொரவா, தோடா இருக்காங்களா, கோர்கா, நாலு பேர் இருக்காங்க. ஆ, நாலு பேர் இருக்காங்க. கோர்பா, கோர்பா. இதில் நாலு பேரும் க மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? இல்லை சந்தோஷமாக பொண்ணு கொடுத்துருவாங்களா?
கிடையாது.
நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, காலம் தொட்டு யாருக்குமே அவங்க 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 ட்ரைபு, அவங்க கிளானு, அவங்க இதுலேருந்து ஒரு பொண்ணை கொடுக்கறதுக்கு கடுமையாக யோசிப்பான். அதில் பாசமும் இருக்குது, பொசசிவ்னஸும் இருக்குது, பயமும் இருக்குது. அப்போ அவன் இப்போ சொந்தக்காரங்களுக்குள்ளே love marriage ஒத்துக்கிறாங்களா? சொந்தக்காரங்களை எத்தனை பேர் நம்ம கல்யாணம் love marriage பார்த்து அது ரெண்டு வீடுகளும் ஒத்துக்காத போது தனியாக இருக்கிற குடும்பம் எத்தனை குடும்பம் நம்ம பார்க்குறோம்?